எல்லோருக்கும் வணக்கம்.
அம்மா இன்னைக்கு என்ன சமையல்?
இன்றைக்கி என்ன சமையல்? அம்மாவுடைய சமையல்லான்னு பார்த்தீங்கன்னா, பிரியாவுக்கு வந்து எப்போவுமே பிரியாவுக்கு பிடிச்சது தான் செய்வேன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். இந்த வெந்தய குழம்பு முட்டை தொக்குன்னு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். அதுவும் முட்டை வேக வச்சு வச்சாலும் சாப்பிடும். அப்பா வந்து இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக வந்து நான் வறுத்து வைக்கிறேன், இல்லை இல்லை வேணாம், ஒரு நாள் வந்து நான் பண்ணியிருந்தேன் முட்டை தொக்கு ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு அதே மாதிரி தான் வேணும், அப்படியே செஞ்சு கொடுன்னாரு. அதனால் இன்றைக்கி ஒரு அருமையான வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்து தக்காளி நிறையா போட்டு ஒரு முட்டை தொக்கும் ஒரு வெந்தய குழம்பு தான் செய்ய போகிறோம். நல்லா காரசாரமாக சூப்பராக வாங்க செய்யலாம். நான் ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டேன். கடாயை நல்லா சூடேறிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெந்தய குழம்பு கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் புளி வந்து நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து ஊற வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் அதிகமாகவே இருக்கும். பெருசு பெருசாக இருந்ததுனால உரித்து நான் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப பெருசாக இருக்கும், இவ்வளோ பெருசுன்றதுனால ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். 2 தக்காளி, பூண்டு பாருங்கள், பூண்டு எவ்வளோ விலை விற்றாலும் நான் மட்டும் நிறையா சேர்த்துக்குவேன். ஒரு 25-30 பல்லு பூண்டு, சின்ன சின்னதாக இருக்குது, ரொம்ப நாட்டு பூண்டு இல்லைங்களா, சின்ன சின்னதாக இருக்கிறதால நிறையா பூண்டு, கருவேப்பிலை. இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்.
ஏம்மா எப்பவுமே நீங்க உங்க பொண்ணுக்கு பிடிச்சதே செய்றீங்களே, உங்க பையன் உங்க வீட்டுக்காரர்லாம் இருக்கிறாரு, அவங்களெல்லாம் வந்து நீங்க கண்டுக்கவே மாட்டீங்களா? கணக்குல வச்சுக்க மாட்டீங்களான்னு யாராச்சும் உங்களை கேட்டா என்னம்மா பண்ணுவீங்க?
அப்படியா? அதுக்கும் நான் பதில் வச்சுன்னுக்கிறேன்.
நான் சொல்லட்டுமா என் ஒப்பீனியனை? ஏன்னா சமைச்சு வச்சது எல்லாத்தையும் நல்லா திருப்தியா உட்காந்து சாப்பிடுறது உன் பொண்ணு தான்.
பொண்ணு தான் அப்படின்னு இல்லை, வரும்போது நம்ம பொண்ணுக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சு கொடுக்கணும்.
இல்ல அப்ப கூட வேலையா வெளில போயிடுறான், செஞ்சிடறான், ஒரு வேளை சாப்பிட்றான் சாப்பிடல அப்படின்னும் போது நான் வந்தேன்னா 3 வேளையும் நல்லா மொக்கு மொக்கு மொக்குவேன்.
ஆமாம், என்னதான் அவங்க வீட்டில் நல்லா செஞ்சு சாப்பிட்டாலும் நம்ம வந்து நம்ம பொண்ணு என்ன சாப்பிடும் என்ன சாப்பிடாது, இந்த குழம்பு வச்சா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடும், இந்த குழம்பு வச்சா கொஞ்சம் கம்மியாக சாப்பிடும் அப்படின்னு தெரியல. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், பிரியா நான்வெஜ்ன்றதே சாப்பிடாது. இந்த முட்டை இந்த மாதிரி நல்லா தொக்கா காரசாரமாலாம் பண்ணால் கொஞ்சம் ஒரு முட்டை சாப்பிடும். அப்படி இருக்கும்போது நம்ம பொண்ணுக்கு பிடிச்சது தானே நம்ம செஞ்சு கொடுப்போம். அதுவும் வெந்தய குழம்புன்னா பிரியாவுக்கு நம்ம எப்படி
4 நாள் வச்சு கொடுத்தாலும் சாப்பிடுவேன்.
நான்வெஜ் எப்படி நாங்களாம் விரும்பி சாப்பிடுவோம் நம்மள, அந்த மாதிரி வெந்தய குழம்பு, புளி சாதம் இதெல்லாம் வந்து பிரியாவுக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து நான் இப்போ புளிக்குழம்பு செய்கிறேன், vendhya kulambu செய்கிறேன்.
வெந்தய குழம்பு
ஏன்னா இப்போ செஞ்சு வச்சிட்டா நாளைக்கு ஃபுல்லாக கூட சாப்பிட்டுன்னு இருக்கட்டுமே அப்படின்னு தான் இப்போ செய்கிறேன் நான். சாயங்காலம் இப்போ நைட்டு 7 மணிக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெந்தயம் நல்லா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் 1/4 டீஸ்பூன். எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. பூண்டு சேர்த்துக்கலாம்.
எப்பா எப்பா
வெடிக்கிறது
தெரியல.
அதுக்கு தான் தூரம் நின்றுடுன்றது. இப்போ பூண்டை சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வந்து வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்க வேணாம், ஓரளவு கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், தனியாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லாயிருக்கும். வெந்தய குழம்பு ரொம்ப நேரம் வதக்குனா கலர் மாறிடும் மிளகாத்தூள். ஒரு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு வதக்கும் போது டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன் பிரியா கஷ்டமாக இருக்கா வீடியோ எடுக்கிறதுக்கு?
ஏம்மா
வா இங்கே.
கஷ்டமா இருக்கான்ட்டீங்க? இல்லை கடாயே காமிச்சிட்டு இருந்தா போர் அடிக்கும் இல்லையா? அதனால சரின்னு
அப்படியா? போர் அடிக்குன்னா வந்து கூட பேசணும். நீங்கள்லாம் யாருமே பேசாமல் பின்னாடி இருந்தால். இப்போ மசாலாலாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கரைச்சி வச்சு புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
கரைச்சி வடிச்சு வச்சுட்டாங்க.
ஆமாம், என்ன தான் வடித்தாலும் பாரு இதுலெல்லாம் இந்த மாதிரி இருக்குது பாரு. அதனால தான் மேலேயே ஊற்றுறது.
இப்போ இது எங்கள் அம்மா கொதிக்க வைப்பாங்க, கொதிக்க வைப்பாங்க, கொதிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
கொதிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னா ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வைக்க மாட்டேன்.
அதான் சொல்கிறேன்.
கம்மியில் வச்சுட்டு கொதித்து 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 அது தேன் மாதிரி வர வரைக்கும் கொதி.
தண்ணி ஊற்றுனது போதுமா?
தண்ணி வேணும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஆ போதும், இந்த அளவுக்கு இருந்தால்.
மீன் குழம்பு இந்த வெந்தய குழம்பு மட்டும் கொதிச்சுட்டே இருக்கும் ரொம்ப நேரமா.
ஆமாம்,
ஒரு 15 நிமிஷமாவது கொதிக்கலாமா?
15 நிமிஷமா? அரை மணி நேரம் ஆகிடும் பிரியா.
ம்.
நான் வந்து ஸ்டவ் இப்போ வந்து வச்சுருக்கல, ஃபுல்லாக தானே வச்சுக்கிறேன் ஸ்டவ்வு. அந்த கொதி வருது பார்த்தியா, அது வரைக்கும் தான் நான் வந்து ஃபுல்லாக வைப்பேன். கொதி வந்த உடனே கம்மி பண்ணிட்டு மூடி போட்டு மூடிடுவேன்.
அதான் ஒரு 15 நிமிஷம்.
ஆ அரை மணி நேரம் இல்லை, 15-20 நிமிஷமாக தான் ஆகும்.
அரை மணி நேரம்லாம் வச்சது இல்லை. ம்.
நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம முட்டை தொக்குக்கு வந்து தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
வா, எல்லாம் ரெடியா?
எல்லாம் ரெடியெல்லாம் இல்லை. இங்கே பாரு, குழம்பு ஓரளவுக்கு கொதிச்சு.
ம். முட்டை குழம்பு ரெடியாம்மா?
முட்டை குழம்பு ரெடியா? செய்யவே இல்லை ரெடியா. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினோம், கொதித்து கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. இன்னும் கொதித்து இந்த எண்ணெய்லாம் வந்து நல்லா வந்து மேலே வந்து தெளிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும்.
அப்போ ஒரு 200 மில்லி எண்ணெய் ஊற்றுனா தெரிஞ்சு சீக்கிரம் வந்துடும்.
அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து கடாய் வச்சுருக்கிறேன். முட்டை வந்து தக்காளி முட்டை தொக்கு. தக்காளி தான் நம்ம தக்காளியில் தான் செய்ய போகிறோம்.
ஆனால் எல்லாம் ரேட்டு அதிகமாக விற்கிறதுலே செய்றியம்மா, எப்படிம்மா எல்லாரும் செய்வாங்க?
என்ன பண்ணுறது, சாப்பிட்ணும்ல ஏன் பிரியா?
சரி, என்னைக்குன்னா ஒரு நாள் தானே.
ஆ ஆ டெய்லியாக செய்கிறோம்
ஆமாம், டெய்லி சாம்பார்.
சாம்பார்.
என்னைக்குன்னா ஒரு நாள் இந்த பூண்டு தக்காளி எல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டு செஞ்சுக்கலாம்.
ஆ மதியம்பா நம்ம வீட்டில் சிம்பிளாக அப்பா செஞ்சார். நான் இன்றைக்கி மதியம் வந்து நான் சமைக்கவே இல்லை. மதியமே செய்யலாம்னு நினச்சேன். அவர் இருந்துக்கின்னு இந்த மாதிரி வந்து வெந்தய குழம்பு புளி குழம்பெல்லாம் அப்பா ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டார், புளிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
பல் கூசுது அந்த மாதிரி.
அதனால் அவரே என்ன பண்ணார், சரி விடு நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிரியா நானும் ரெஸ்ட் எடுத்துன்னு வந்து சாதம் வடிச்சிட்டு கருவேப்பிலை துவையல் சாம்பார் வச்சு வச்சிட்டாரு. மத்தியானம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம்.
நான்லாம் துவையிலே பிசைஞ்சு சாப்பிட்டேன்.
கருவேப்பிலை துவையல் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், அவர் அரைச்ச துவையல் பாருங்கள். இந்த கப்பு நிறையா அரைச்சார். பிரியா வந்து சாதத்தில் போட்டு ஃபுல்லாக பிசைஞ்சு சாப்பிட்டது. நாங்களும் சாம்பாருக்கு நிறைய 2-3 டீஸ்பூன் வந்து வச்சுக்கணும் அந்த கருவேப்பிலை துவையல்.
எங்கள் அப்பா செய்கிற சாம்பார் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம், மிளகா, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு ஒன்றா போட்டு வேக வச்சுட்டு கடைஞ்சி தாளிச்சிடுவார்.
அவ்வளோதான்,
நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம் மாதிரி இருக்கும். மதியம் வந்து அப்பா செஞ்சுது சாதமும் அது எல்லாமே செஞ்சு வச்சிட்டாரு. இப்போ நான் வந்து இப்போ செய்கிறது வந்து முட்டை தொக்கு மட்டும் சாப்பிடுவோம். வெந்தய குழம்பு வந்து நாளைக்கு தான் சாப்பிடுவோம். பழசானா தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகா வந்து இது பெரிய பெரிய பச்சை மிளகா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இந்த பச்சை மிளகா சேர்த்துடலாம்.
ஆமாம், நீயே ஓடி வந்துட்டேங்க.
பச்சை மிளகானாவே பயம்தானே, மூஞ்சி கீஞ்சி வெடித்து வந்து விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்படியா? பச்சை மிளகா நல்லா வதங்கணும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி அப்படியே ஒரு மாதிரி சுருங்கி வந்தால் தான் நம்ம சாப்பிடும் போது அந்த காரம் வந்து நம்மளுக்கு வாய்க்கு வந்து அடிப்படாது, கடிப்படாது,
பச்சை மிளகா சாப்பிட்டாலும் காரம் தெரியாது.
தெரியாது. ஆனால் பச்சை மிளகாவும் சாப்பிட்ணும், உடம்புக்கும் நல்லது.
அதான்
அப்பப்போ பச்சை மிளகாவும் சேர்த்துக்கணும், சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா பாருங்கள், பச்சை மிளகாய் இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வதங்கிடுச்சா? இப்போ நம்ம சாப்பிடும்போது நமக்கு தெரியாது காரம். இப்போ நான் ஒரே ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அந்த வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
அம்மா கேஸ் சரி பண்ணுங்கம்மா. புக்கு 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 புக்குன்னு எரிஞ்சுட்டே சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம் பிரியா, என்னான்னு இல்லை, ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வச்சா சவுண்டு வரல பாரு, குறைச்சாதான் அந்த மாதிரி வருது. என்னாச்சுன்னு தெரில.
ஏதோ அடைப்பு இருக்கு போல, அதனால தான்.
இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம்லாம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் சீரகம் வந்து வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
ஒரு 1/4 ஸ்பூன்.
1/4 டீஸ்பூன் சேர்க்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதே ஓல்ஸு சின்னதாக இருக்குல்ல பிரியா, அதனால் ஓடுது லேட் ஆகுது. மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுக்கு கரம் மசாலாவும் சேர்க்கணும். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. தனியாத்தூள் 1/2 டீஸ்பூன் சின்ன ஸ்பூனில். மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நம்ம போட்டதுலேயே வந்து சூட்லேயே வந்து எல்லாமே வதங்கிடுச்சு பார்த்தியா. இப்போ கலந்து கொடுத்துட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். ரொம்ப நேரம்லாம் வதக்க வேணாம். அப்புறம் கலந்து கொடுத்துட்டு நான் ஒரு 4 தக்காளி வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த தக்காளி சேர்த்துக்கலாம்.
இவங்க ஆல்ரெடி முட்டை வந்து
வேக வச்சு தோல் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி பேஸ்ட் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கலாம்.
அதுக்கு அரைச்சி சேர்த்தா முடிஞ்சிருச்சு, பேஸ்ட் மாதிரி வரணும்.
அரைச்சி சேர்த்தா அது ஒரு மாதிரி கிரேவியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, தொட்டு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கெல்லாம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் செஞ்சு கொடுக்குறேன், நீ சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா கமெண்ட்டில் நீயும் பண்ணணும், அம்மா செஞ்சு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம், நல்லா வதங்கட்டும்.
நான் ரெசிபியை ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஆ சரி, பாருங்கள், ஒரு சூப்பரான vendhya kulambu ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இந்த மாதிரி ஆமாம், இந்த மாதிரி எண்ணெய்லாம் வந்து சைடில் தெளிஞ்சு வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா இன்னும் நம்ம சாப்பிட்றதுக்குள்ளே சூடாகிறதுக்குள்ளே நாளைக்குள்ளே இன்னும் கொஞ்சம் திக்காகிடும்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
சும்மா கொஞ்சோண்டு இவ்வளோ குழம்பு, அதாவது பாருங்கள், இந்த கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்துக்கினா போதும், நல்லா சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
ஒரு கரண்டி ஊற்றினாலே 2 கரண்டி சாப்பாடு சாப்பிட்றேன்.
இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு அடுத்தது இங்கே பார்க்கலாம்.
தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வந்துருச்சு.
நல்லா மசிஞ்சு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். கொஞ்சம் தண்ணி எடுப்பிரியா, அவ்வளோதான். ஏன்னா இப்போ நம்ம எல்லாமே தக்காளியிலே வந்து மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சுல்ல, கொதிக்கணும்னு கிடையாது, கொஞ்சம் திக்காக வரணும். இப்போ நல்லா கொதித்து திக்காக வரட்டும். நல்லா கொதித்து திக்காக வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற முட்டையை வந்து சேர்த்துக்கலாம்.
5 முட்டை
ஆமாம், அவ்வளோதான். அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு வந்து இப்படி கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் வந்து திருப்பி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். 2 நிமிஷம் கொதிச்சா போதும், நம்மளுடைய முட்டை தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ முட்டையை வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி முட்டை தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா ஆமாம், கொத்தமல்லி சேர்க்கணும்.
வேணா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க.
நான் வந்து அதை கட் பண்ணவே இல்லை. கொத்தமல்லி போட்டிங்கன்னா நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். ஒரு 2 பீஸு இப்படி வச்சுட்டு நம்ம அந்த வெந்தய குழம்போடு சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். முட்டை thakkali thokku, வெறும் தக்காளி வச்சு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து ஒரு கிரேவி மாதிரி சூப்பராக பண்ணியிருக்கிறோம். சின்ன வெங்காயம் பூண்டுலாம் நிறையா போட்டு ஒரு vendhya kulambu. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்பாலாம் பிரியா சாப்பிடும் போதே ஒன்றே ஒன்று போதும் போதும், சும்மா சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து தோசை ஊற்று, சூடாக சாப்பிட்ணும் சூடாக சாப்பிட்ணுன்னுவார். நல்லா கலந்துட்டு முட்டையை வந்து இப்படி நல்லா பிச்சு இந்த சாதத்தோடு வச்சு சாப்பிட்ணும்.
எப்படிமா இருக்கு?
எப்படி இருக்கா? சூப்பராக இருக்குது. அப்படியே நல்லா புளிப்பாக இந்த முட்டையோடு சாப்பிடும் போது
இதுக்கு வத்தல் கூட நல்லாயிருக்கும்.
வத்தல் நல்லாயிருக்கும், அப்பளமும் நல்லாயிருக்கும்,
சூப்பராக இருக்கும்.
ரொம்ப நல்லாயிருக்கு. நான் செஞ்ச தக்காளி வச்சு இந்த கிரேவி வந்து நீங்கள் வெறும் சாதத்துக்கு கூட நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வெந்தய குழம்போடும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் முட்டை தொக்கு vendhya kulambu செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.